என் அன்பு பிள்ளையே, நிறைவான வாழ்க்கை என்பது யாருக்கும் எளிதில் கிடைப்பதல்ல குழந்தையே. பல மோசமான துன்பம் நிறைந்த சூழ்நிலைகளை கடந்தால்தான் நிறைவான வாழ்க்கை என்ற கனி கையில் கிடைக்கும். விரைவில் அந்த கனி உன் வாழ்வை நிறைவுள்ளதாய் மாற்றும். மனதில் நிம்மதியுடனும் முகத்தில் நிறைவான புன்னகையுடனும் என்னை காண வருவாய். இது சத்தியம் குழந்தையே. உனது பிரச்சனைகள் என்னவானால் என்ன, நீ அனைத்தையும் கடந்து போகத்தான் பிறந்திருக்கின்றாய். கஷ்டப்பட்டாலும் சுகத்தை அனுபவித்தாலும் அது கர்ம வினை பலன் என்பதை காட்டுவேன். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என்பதை தீர்மானமாக வைத்துக்கொள். இனி எப்படி இருக்கப் போகின்றாய் என்பதை பற்றி சிந்தனை செய். உன் ஏமாற்றமான சூழ்நிலைகளை மாற்றும் வழிகள் என்ன, நடைமுறை சாத்தியங்கள் என்னவென்பதை பற்றி உன் உள்ளத்தில் நான் பேசும்போது கவனி. நீ ஆன்மா, உனக்கு சுகமோ துக்கமோ கிடையாது. அவை இந்த உடலுக்கு உரியது என்றாலும் நான் இந்த உடலைத்தான் கோயிலாக வைத்து அதில் வசிக்கின்றேன். எனவே இன்று முதல் இந்த உடம்பு சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்துவேன். உன் கஷ்டங்களுக்கு முடிவு கட்டுவேன். இனி இஷ்டப்படி எல்லாம் நடக்கும் என்று நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என தீர்மானம் செய். அந்த தீர்மானத்தை நான் வழிமொழிகிறேன். உன்னை வெற்றியின் பாதைக்கு கைப்பிடித்து நான் அழைத்துச் செல்கின்றேன். தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே தங்கமே. உன் மனதில் எந்த விதமான கவலையும் வேண்டாம். அனைத்தும் சுகமாகிவிடும். கவலையை விடு. இந்த பக்கிரி தயால குணம் உள்ளவன். உன்னை காத்து ரட்சிப்பேன் என்பதை மறந்து போகாதே. நான் உனக்கு தந்ததை விடுத்து நான் உனக்கு தராததைத்தான் என்னிடம் கேட்கின்றாய். எப்போது இருப்பதை நினைத்து நிம்மதியடை. உனக்கு வரவேண்டியது என்னிடம் இருந்து நிச்சயம் வந்தே தீரும். உனது வலி பிறருக்கு சிரிப்பாக இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உன்னால் பிறருக்கு வலி இல்லாமல் வாழ். உனக்கான பலன் என்றும் உண்டு குழந்தையே. மகிழ்ச்சியான நாட்களைக் காண என் பிள்ளையே நீ தயாராக இரு. நான் உன் மீது மகிழ்ச்சியை பொழியப் போகின்றேன். நான் உன்னை காண நிச்சயம் வருவேன். கலங்காதே, பொறு. உன்னுடைய கவலைகளை தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் இச்சமாதியில் கால் வைத்தவுடனே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கின்றான். பிரச்சனையே இல்லாத உயிரினம் இல்லை குழந்தையே. முடிவு இல்லாத பிரச்சனையும் இல்லை. கவலை கொள்ளாதே. நல்ல காலம் வரும். நல்வழி பிறக்கும். நான் நுழைவதற்கு உன் இல்லத்தின் கதவு திறக்க தேவையில்லை. உள்ளத்தின் கதவினை திறந்தாலே போதும். எனக்கு வடிவமோ உருவமோ கிடையாது தங்கமே. நான் எப்போதும் எங்கும் வருவேன். ஒருவர் சொற்களை நம்பி மற்றொருவரை மதிப்பீடு செய்தால் நான் உனக்கு கொடுத்த மூளை எதற்காக?
உறவுகளை ஏற்படுத்திக் கொள்வது மிக கடினம். ஒருவரை பற்றி மற்றொருவர் கூறுவதை வைத்து முடிவெடுத்து உனது உறவை நீயே கெடுத்துக் கொள்ளாதே. ஏன் எனக்கு மட்டும் எவ்வளவு சோதனை என்று நீ கேட்பதெல்லாம் சரிதான். ஒரு குதிரை எத்தனை சிறப்பாக வண்டியை இழுத்தாலும் அதற்கும் சாட்டையடி உண்டு. அதே போல எத்தனை சிறந்த மனிதனாக நீ இருந்தாலும் உனக்கும் என்னிடம் இருந்து விமர்சனம் உண்டு. கலங்காதே. உன்னை நேசிக்கும் முதல் ஆள் நீயாக இரு. யாரையும் காயப்படுத்த எண்ணாதே. நேர்மையாக நடந்து கொள். கற்றுக்கொள்வதை நிறுத்தி விடாதே. எதிர்காலத்தை நினைவில் கொள். நிகழ்காலத்தில் நிகழ்த்தி காட்டு. உச்சக்கட்ட கோபம் வரும்போது அதன் பாதிப்பை உணர்ந்து சாந்தமடைந்தால் உன் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். நம் வாழ்க்கை அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர திருத்தி பார்க்கும் அளவிற்கு இருத்தல் கூடாது குழந்தையே. நதியில் வெள்ளம் வந்து சென்றால்தான் நதி சுத்தமாகும். நம் வாழ்க்கையில் துன்பங்களை கடந்து வந்தால்தான் மனம் தெளிவாகும். சிலரை மன்னித்து விடு, சிலரை மறந்துவிடு, சிலரை வெறுத்து விடு. யாரையும் தூக்கி சுமக்காதே. உன் வாழ்க்கையே சுமையாகிவிடும். உன் உள்ள குமுறலை கொட்டி தீர்த்துவிடு என்னிடம். மனதிற்குள்ளே வைத்து நிகழ்கால நிம்மதியை இழக்காதே. உனக்கான தீர்வை நான் உடனடியாக தரமாட்டேன். அதில் உன்னை முதலில் பக்குவப்படுத்துவேன். உறுதியான மனநிலைக்கு மாற்றி எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும்படி உன்னை வழிநடத்தி நல்வழிப்படுத்துவேன். அன்பு குழந்தையே, உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகும். உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் மனம் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு இனிமேல் அதிசயங்களும் அற்புதங்களும் நிகழும் தங்கமே. உன் எதிர்கால வாழ்க்கைக்கான நல்லதொரு திட்டம் என்னிடம் உள்ளது. இப்போது நீ அனுபவிப்பவை உன் கர்ம வினை பயனால் வந்தவை. சிறிது காலம் பொறுத்துக்கொள், அனைத்தும் முடிவுக்கு வரும். பின் நீ நல்லதொரு பிரகாசமான வாழ்வை வாழ்வாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு தங்கமே. நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்துக் கொள்ளாதே. காலம் மாறும், நிலைகள் மாறும். உன் சாயப்பா நான் மாற்றுவேன். வருங்காலம் நிச்சயம் உனக்கு வளமானதாக அமையும் குழந்தையே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன்னை பழி சொல்ல இந்த உலகமே காத்திருக்கின்றது. உனக்கு வழி சொல்ல இந்த சாயப்பா மட்டுமே உள்ளேன் என்பதை மறக்காதே. வாழ்க்கையில் நீ தனியாக நின்றுதான் சாதிக்க வேண்டும். இதில் யாராலும் உனக்கு உதவ முடியாது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். நீ நேர்மையாய் இருப்பதும் நல்லவனாய் இருப்பதும் ஏளனமாய்த்தான் பார்க்கப்படும். என்ன செய்வது, இது கலியுகம் அல்லவா? காலை வாருவதும் முதுகில் குத்துவதும் இங்கு ராஜதந்திரம் என சொல்லப்படும். ஆனால் என் பிள்ளையை காக்க இந்த Sai என்றும் உன்னுடன் தான் இருப்பேன். மறந்து போகாதே. உன் கஷ்டங்களை நானே அறிவேன். நீ கண்ணீர் சிந்தும் போது நானும் கலங்கி போவேன். உனக்கானதை உன்னிடம் தருவேன். பொறுமையோடு காத்திரு தங்கமே. என் பிள்ளைகளின் இல்லத்தில் வெகு விரைவில் அதிசயம் நடக்கும். அப்பா நடத்தி காட்டுகின்றேன். உன்னால் முடிந்தவரை உதவி செய். நீ செய்யும் உதவி என்னை வந்தடையும் என்பதை மறந்து போகாதே. நீ ஒருவருக்கு ஒரு முறை அல்லது இருமுறை, ஏன் 3 முறை கூட அறிவுரை கூறலாம். ஆனால் நீ கூறிய பிறகும் அவர்கள் அதே காரியத்தை மீண்டும் செய்கின்றார்கள் என்றால் அவர்களை அப்படியே விட்டுவிடு. சொல்லி திருந்தவில்லை என்றால் அடிபட்டுத்தான் திருந்துவார்கள். ஆனால் அந்த அடி எவ்வளவு பெரியது என்பது நீ சொல்லி கேட்காமல் போன அவர்களுக்கு தெரியும். நீ பொறுமையாக வேடிக்கை மட்டும் பார். யாமிருக்க பயமேன் தங்கமே. நான் உனக்கு விரைவில் நற்செய்தியை தருகின்றேன். நான் உன் பிரார்த்தனைகளை ஏற்கனவே கேட்டுவிட்டேன். பிறருக்கு உதவும் வாய்ப்பு கிடைத்தால் பலனை எதிர்பார்க்காதீர்கள். அதை நான் உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பாக நினைத்து உதவி செய்யுங்கள். ஏனென்றால் உன் மூலம் உன்னைப் போல இன்னொரு பக்தனுக்கு நான் செய்யும் உதவியே அது. மனிதர்கள் எத்தனை அழகாக மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவர்களது இயல்பான குணத்தை காட்டிக் கொடுத்துவிடும். உன்னிடம் மாறுவேடம் போடும் நபர்களிடம் கொஞ்சம் விலகி இரு. நடப்பதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். திடீரென்று எல்லாம் காணாமல் போகவில்லை குழந்தையே. இத்தனை நாள் உன் வாழ்வில் துன்பம் இருந்தது. அதை தூரம் நின்று ரசித்திருந்தேன். இப்போது துன்பத்தை அனுபவிக்கின்றார். என் பிள்ளை எங்கே தனித்து செல்லும் என்று உன்னையும் துன்பத்தையும் சேர்த்தே நான் சுமக்கின்றேன். அதனால் தான் நான் இருப்பது உனக்கு தெரியவில்லை. கவலையை விடு. என்னை மீறி எதுவும் நிகழ்ந்து விடாது. வாழ்வில் அனைத்திற்கும் ஒரு நெறிமுறை வகைப்பாடு உள்ளது போல் உனக்கான தர்மத்துக்கும் வழிவகுக்கப்பட்டுள்ளது. தானத்தில் பல நிம்மதியாகும். நீ இருப்பவனுக்கு கொடுத்து பெருமையை தேடுவது தர்மமாகாது. இல்லாதவனுக்கு கொடுப்பது உண்மையிலேயே உன் கர்ம பிணியை கரைத்து உனக்கான நிம்மதியை நிச்சயம் தேடித்தரும். ஆயிரம் அர்த்தங்களும் காரண காரியங்களும் என் செயலுக்குள் இருக்கும். அத்தனையும் உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கான நேரம் எது என எனக்கு தெரியாதா? நீ சொல்லி புரிய வைக்க வேண்டுமா? பொறுமையுடன் இரு தங்கமே. நடப்பது என் விருப்பம் போல்தான் ஆகும். நான் உனக்கு தீங்கிழைக்கப் போகின்றேனா என்ன? கலங்காதிரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன்னை வணங்கியதற்கு வேறு யாரையாவது தொழுதிருந்தால் முன்னேறி இருப்பேன் என நீ புலம்புவது என் காதில் விழாமல் இல்லை.
உன்னை நான் தான் தேர்ந்தெடுத்தேன், எனக்கெனவே வடிவமைத்தேன். இதற்கான முழு சூட்சமத்தையும் உனக்கு சொன்னாலும் புரியப்போவதில்லை. ஒன்று மட்டும் நினைவில் கொள். நீ என்னை பழித்தாலும் வணங்காவிட்டாலும் உனக்கானதை தந்தே தீருவேன். மன அமைதிக்குள் தங்கமே. ஒருவனுக்கு உன்னை எளிதாக வீழ்த்துவிடலாம் என்ற நம்பிக்கை இருக்கும்போது என்னை வணங்கும் உனக்கு எப்படி வீழ்த்தினாலும் எனது துணை கொண்டு மறுபடியும் எழுந்து நிற்பேன் என்ற நம்பிக்கை எப்போதும் உன்னிடம் இருக்க வேண்டும். எல்லாமே என்னால் தான் ஆயிற்று. நான் தான் உன்னை தவறிழைக்க வைத்தேன் என நீ கூறுவதெல்லாம் சரி. இப்போது அதே நான் தான் தண்டனையும் வழங்குகின்றேன். அதை மட்டும் ஏன் ஏற்க மறுக்கின்றாய்? என்னை குறை கூறி பழித்து ஒரு பலனும் இல்லை குழந்தையே. மனம் திருந்து தவறை உணர்ந்து கொள். நல்வழி தானே பிறக்கும். நீ எந்த அளவுக்கு விவேகம் நிரம்பியவனாக இருக்கின்றாயோ அந்த அளவுக்கு மற்றவருடைய தவறுகளை பெருந்தன்மையுடன் பொறுத்து கொள்வாய். அவன்தான் எவ்வளவு தவறு செய்தாலும் தாங்குவான் என்று அவர்கள் நினைத்தால் நீ என்ன, நானே அமைதியாக இருக்க மாட்டேன் தங்கமே. உனது எண்ணங்கள் மிகவும் வலிமையானவை. அவற்றை நீ மலர்களைப் போல தூவினால் அது உனக்கு மாலையாய் கிடைக்கும். அதையே கற்களைப் போல எறிந்தால் காயங்கள் உனக்கே ஏற்படும். இதில் என்னை திட்டும் அளவிற்கு எனது தவறு ஏதும் இல்லை. ஆகவே உனது மாற்றங்களை மாற்று. உனக்கு வேண்டியதை என்னிடம் கேட்க தேவையில்லை குழந்தையே. தக்க சமயத்தில் எல்லாம் உன் கை வந்து சேரும். உன் மனவேதனை நான் அறிவேன். நீ உன் வாழ்வில் எத்தனை காலம்தான் இந்த போராட்டம் என மனம் உடைந்து வேதனைக்கு ஆளாகியுள்ளாய். உன்னை சுற்றி நடக்கும் அனைத்தும் நன்மைக்கே. எத்தனையோ கடின நாட்களில் இருந்து உன்னை நான் காப்பாற்றியுள்ளேன். இப்போது நீ படும் மனவேதனைக்கு கண்டிப்பாக நல்லதொரு தீர்வை தருவேன். அதுவரை என் நாமத்தை உச்சரி. நான் என்றும் உனக்கு நிழலாக இருப்பேன். நீ முயற்சி செய்யும் வாய்ப்புகள் உன்னை விட்டு விலகுகின்றதே என கவலைப்படாதே. நீ மீண்டும் முயற்சி செய். உனக்கு பெரிய வெற்றி வாய்ப்பு காத்து கொண்டிருக்கின்றது. இந்த சாகியின் ஆசியோடு அனைத்தும் இனிதே நடைபெறும். எத்தனை பேர் கூடி உன் உயர்வை தடுக்க நினைத்தாலும் அவர்கள் கண்ணெதிரே உன்னை உயர்த்தி காட்டுவேன். கலங்காதே. என் அருளால் நீ உயர்ந்து கொண்டே இருப்பாய். ஒருபோதும் பயப்படாதே தங்கமே. உன்னை தூக்கி வைப்பவனும் நானே, உன்னை தூக்கி சுமப்பதும் நானே. நம்பிக்கையுடன் ஓடு. நிழலாய் நான் வருவேன். உன்னை நான் காத்திடுவேன். உனது அனைத்து கஷ்டங்களுக்கும் கூடிய விரைவில் ஒரு தீர்வு கிடைக்கப் போகின்றது. ஏதேனும் ஒரு வடிவில் அதற்கான பதிலை நீ உணர்வாய். சந்தோஷமாக இரு. அனைத்தும் ஜெயமாக முடியும். உன்னை விட்டு சென்றவர்கள் ஏதாவது ஒரு வேளையில் உன் இழப்பை கண்டிப்பாக புரிந்து கொள்வார்கள். அதற்காக நீ அவர்கள் மாதிரியே நடந்து கொள்ளாதே.
ஏனென்றால் நீ என் குழந்தை. மற்றவர்களை நேசிக்க மட்டும் செய், மற்றவற்றை என்னிடம் விட்டுவிடு. நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் மனதில் என்னை நினைத்துக் கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். சிறிது காலம் பொறுத்திரு. நான் நல்ல விதமாக அனைத்தையும் நடத்தி தருவேன். நீ அமைதியாக இரு. காரணம் இல்லாமல் இங்கு எதுவும் நடக்காது குழந்தையே. உன் வாழ்க்கை அழகாக மாறும். உன் வேண்டுதல்களுக்கு பதில் வரும். நம்பிக்கையோடு இரு. உன் இதயம் என்னிடம் பல விஷயங்களை சொல்கின்றது. எனக்கு தெரியும். உன்னை நீயே கஷ்டப்படுத்திக் கொள்ளாதே. என் பெயரை உச்சரித்துக் கொண்டே இரு. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகின்றது. அது விரைவில் நடந்தே தீரும். இது உன் தந்தையின் ஆசிர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு. என் தங்கமே, என்ன நடக்கின்றதோ அது இறைவனின் ஆணைப்படியே நடக்கின்றது. அவரே தூக்கி விடுவார், அவரே தள்ளியும் விடுவார், அவரே சண்டையும் போடுவார், அல்லது மற்றவர்களை சண்டையிட வைப்பார். அவரே காரியங்களை செய்பவரும் செய்ய வைப்பவரும் ஆவார். கலங்காதே. சோதனையான கஷ்டத்தை எவ்வளவு தாங்குகின்றாயோ அந்த அளவுக்கு உயர்வு உனக்காக காத்திருக்கின்றது. எல்லா இன்னல்களுக்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு உனக்கு சுபமாக மாற வேண்டும் என்றால் இன்றைக்கு இந்த நிலைமையை சற்று சகித்துக்கொள். சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். அதுவரை பொறுமையோடு இரு. அதிர்ஷ்டம் என்பது எல்லோருக்கும் அமையாது குழந்தையே. உதவி என்பது எப்பொழுதும் அடுத்தவரிடம் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்காது. கடைசியில் உன்னிடம் மிஞ்சுவது உன்மேல் நீ கொண்ட தன்னம்பிக்கை மட்டுமே. அதை மட்டும் என்றுமே இழந்து விடாதே. உன் கவலைகளுக்கு மருந்தாக நான் இருக்கும் போது ஏன் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? அந்த நேரத்தில் என்னுடன் பேசு. நான் உனக்கு ஒரு சரியான தீர்வை தருவேன். நடந்ததையே எண்ணி கவலைப்பட்டு மருகிக் கொண்டிருக்கின்றாய். இனியும் அதை நீ செய்யாதே. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் நீ எதிர்கொள்ளப் போவது நல்ல நிகழ்வுகளை மட்டுமே. கலங்காதே. இனி உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். உன் வார்த்தைக்காகத்தான் காத்து கொண்டிருக்கின்றேன். உன் இதயம் அழுவதை பார்த்தேன். நீ தனியாக இல்லை. உன் இதயத்தில் நான் நிறைந்திருக்கின்றேன் தங்கமே. உன்னை தூக்கி வைப்பதும் நானே, உன்னை தூக்கி சுமப்பதும் நானே. நம்பிக்கையுடன் ஓடு. நிழலாய் நான் வருவேன். உன்னை நான் காத்திடுவேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்ற முன்னினைவில் உன் saiappa.